என்னக்கா காலையிலேயே உட்கார்ந்து அழுதுட்டு இருக்கீங்க?
எங்க மோடிஜியோட இறக்க குணத்தை எடப்பாடி பழனிசாமி கூட புரிஞ்சுக்கலையேன்னு நினைக்கிறச்ச ரொம்ப வேதனையா இருக்கு.
என்னது இறக்கமா? ரங்கராஜ் பாண்டேக்கும் நேர்மைக்கும் எப்படி சம்பந்தம் கிடையாதோ, பாமகவுக்கும் சமூக நீதிக்கும் எப்படி சம்பந்தம் கிடையாதோ, அதிமுகவுக்கும் முதுகெலும்புக்கும் எப்படி சம்பந்தம் கிடையாதோ, அதே மாதிரி தான் மோடிக்கும் இறக்கத்துக்கும் தான் சம்பந்தமே கிடையாது.
வாய்க்கு வந்தது பேசாத. நான் முதல்ல சொல்றதை கேட்டுட்டு நீ அப்புறம் ஒரு முடிவுக்கு வா அம்பி. காங்கிரஸ் ஆட்சி காலத்து ரஃபேல் போர் விமானம் டீல் பேசினா இல்லையா? 78,000 கோடி ரூபாய்க்கு 126 போர் விமானம் வாங்குறத டீல் பேசினான். ஆனா எங்க மோடிஜி ஆட்சிக்கு வந்தோடனே என்ன பண்ணார் தெரியுமா? 126 போர் விமானம் எல்லாம் வேண்டாம், 36 குடும்பம் அப்படின்னு குறைச்சு தன்னுடைய இறக்க குணத்தை காட்டினார்.
அக்கா, மக்கள் பணம் எல்லாம் வீணா போச்சே.
இந்த இடத்துல நீங்க எங்க மோடிஜியோட இறக்க குணத்தை தான் கவனிக்கணும்.
இப்ப வரைக்கும் அதுல ஊழல் இருக்குமோன்னு தான் எல்லாரும் சந்தேகப்பட்டுட்டு இருக்காங்க.
எது நடந்தாலும் சரி, என்ன சொன்னாலும் சரி, இந்த இடத்துல நீங்க மோடிஜியோட இறக்க குணத்தை தான் கவனிக்கணும்.
ஆனா நம்ம எடப்பாடி பழனிசாமி ஐயா டெல்லியில மோடிஜி வாசல்ல போய் உருளாம இங்க ஸ்டாலின் ஐயா வீட்டு வாசல்ல எல்லாம் கிடந்து உருண்டுட்டு கிடக்காரு. மோடி கிட்ட கேட்டிருந்தா நீட் தேர்வை ரத்து செஞ்சு இறக்க குணத்தை தான் காமிச்சிருப்பாரு. அதிமுக பாஜக கூட்டணியில வேற இருக்கு.
அதுதான் எடப்பாடி பழனிசாமியோட கிரைண்ட்.
அவ்வளவுக்கு கிரைண்டரா கிரைண்ட்.